நியாய விலைக்கடை பணியாளர்களின் முப்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பலகட்ட போராட்டங்கள் நடத்திவிட்டு இன்றைய தினம் பதிவாளர் அலுவலகம் முற்றுகை என்ற போராட்டத்தை அறிவித்திருந்தோம். காவல்துறையினர் அந்த இடத்தில் நடத்தக்கூடாது என்று மறுத்த காரணத்தினால் அவர்களுடைய அனுமதியோடு ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தினுடைய மிக முக்கியமான கோரிக்கைகள், பொது விநியோக திட்டத்திற்கென தனித்துறை வழங்கப்பட வேண்டும். பொது விநியோக திட்டத்தில் சரியான எடையில் தரமான பொருள்களை பொட்டலங்களாக வழங்கி மக்களுக்கும் பணியாளர்களுக்கும் பயன்படும் வகையில் உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, பழைய பென்ஷன் திட்டம் உடனடியாக அறிவிக்கப்படும். இப்போதுள்ள பென்ஷன் திட்டத்தில் முறையில் உள்ள குறைபாடுகள் போக்கப்பட வேண்டும். இது போன்ற முப்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடுகிற அதே சமயத்தில் கூட்டுறவுத்துறையில் சங்க நிர்வாகிகளை பழிவாங்கும் போக்குகள் தலை தூக்கியுள்ளன. திருச்சி மாவட்ட கூட்டுறவுத்துறை நிர்வாகத்தில் ஒரு பணியாளர் மீது கொலை முயற்சி வழக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதை தட்டி கேட்ட சங்கத்தின் மீதும் சங்க நிர்வாகிகள் மீதும் டிஸ்மிசல் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் சஸ்பென்ஷன் உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, தேனி மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சங்கத்தில் சேர வேண்டும் என்று பணியாளர்களை மிரட்டியிருக்கிறார்கள். ஆகவே தேனி மாவட்ட கூட்டுறவு விற்பனை சங்கத்தினுடைய அந்த செயலாட்சியர் சங்க உள் விவகாரங்களை தலையிட்டு பணியாளர்களை தொந்தரவு கொடுத்துக் கொண்டிருக்கிறார். திருவாரூர் மாவட்டத்தில் எங்கள் சங்க கொடியை ஏற்ற விடாமல் அந்த ஜேஆர் நிர்வாகம் தடுத்துக் கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக கோரிக்கைகளும் நிறைவேறவில்லை. தொழிலாளர்களுடைய பணியாளர்களுடைய உரிமைகளும் மறுக்கப்படுகின்றன. பொய் கஞ்சா வழக்கு, பொய் பாலியல் வழக்குகள் போடப்படுகின்றன. ஆகவே கூட்டுறவுத்துறையே ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலையில் இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் நடைபெற்ற இந்த போராட்டத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு அரசு அழைத்து பேசாமல் அதிகாரிகளை அழைத்து பேசுவதால் எந்த நியாயமும் எங்களுக்கு கிடைக்காது என்கிற காரணத்தினால் அரசாங்கம் எங்களை அழைத்து பேச வேண்டும். இல்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம் என்ற செய்தியை கூட்டுறவுத்துறைக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். பாதிக்கப்பட்டுள்ள பிரிவைச் சேர்ந்த தொழிலாளர்கள், பணியாளர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்டு யாருடைய பலவீனமான பிரிவுகளை எல்லாம் கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் வைத்திருக்கிறார்களோ அவர்களை ஒருங்கிணைத்து மிகப்பெரிய கூட்டமைப்பை உருவாக்கி தீவிரமான போராட்டங்களுக்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். ஒரே ஒரே ஒரு இன்னொரு முக்கியமான செய்தி, கட்டுப்பாடுள்ள பொருள்களை அனுப்புகிறார்கள் டிஎன்சிசி குடோனிலிருந்து. ரேஷன் கடைக்கு குறைவான எடையில் தான் பொருள் வருது. பொருள் குறைவான எடையில் வருகிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் பொருள்கள் மக்களுக்கு சரியான எடையில் செல்ல வேண்டும் என்பதற்காக ரேஷன் கடையில் உள்ள பிஓஎஸ் மிஷினையும் இது கம்ப்யூட்டரையும் இணைத்திருக்கிறார்கள். அப்ப எடை குறைவாக மக்களுக்கு கொடுக்க முடியாது. ஆனால் ரேஷன் கடைக்கு குறைவான எடையில் தான் பொருள்கள் வருகின்றன. அப்ப டிஎன் குடோனில் உள்ள மிஷினையும் கம்ப்யூட்டரையும் இணைத்தால்தான் குடோனிலிருந்து எவ்வளவு பொருள்கள் வருகின்றன என்று நமக்கு தெரியும். அதை செய்யாமல் இதை மட்டும் செய்கிறார்கள். பெரிய அளவில் ஊழலை அனுமதித்துக் கொண்டு, பெரிய அளவில் முறைகேடுகளை அனுமதித்துக் கொண்டு, அதனால் செய்யக்கூடிய சிறிய அளவிலான குற்றங்களுக்கு பெரிய தண்டனைகளை கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கேடுகட்ட நிர்வாகம் கூட்டுறவு இதை தமிழக அரசு செய்ய சரி செய்யாவிட்டால் இதை விட மோசமான போராட்டங்கள் நடைபெறும் என்ற எச்சரிக்கையை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். கு பாலசுப்ரமணியன், சிறப்பு தலைவர், தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கம்.